தாவரங்கள் பற்றிய படிப்பு ஸ்டடி ஆஃப் பிளான்ட்ஸ் எவ்வாறு அழைக்கப்படும்? பாட்டனி. உலகின் எந்த நாட்டில் அதிகம் பெட் டாக்ஸ் நாயை செல்லப்பிராணியாக வளர்க்கின்றனர்? ஐக்கிய America, the United States of America. இதுவரை ஒலிம்பிக் போட்டிகளில் அதிக தங்கப் பதக்கங்களை வென்ற நபர் யார்? Michael Phelps. இந்தியாவின் தேசிய கீதம் இந்தியன் நேஷனல் anthem முழுவதுமாக பாட எவ்வளவு கால அளவு எடுக்கும்? ஐம்பத்தி இரண்டு வினாடிகள், ஃபிஃப்டி டூ செகண்ட்ஸ். வானவேடிக்கை மற்றும் பட்டாசு ஃபயர்வொர்க்ஸ் எந்த நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்டது? சீனா, சைனா. ஆவர்த்தன அட்டவணையில் பீரியாடிக் டேபிள் தங்கத்தின் குறியீடு என்ன? ஏ யு. பழங்களின் ராஜாவாக கிங் ஆஃப் ஃப்ரூட்ஸ் கருதப்படும் பழம் எது? மாம்பழம், மேங்கோ. ஸ்காட்லாந்தினுடைய ஸ்காட்லாந்து தேசிய விலங்கு நேஷனல் அனிமல் எது? கொம்பு குதிரை, யூனிகார்ன். இந்தியாவினுடைய பரப்பளவில் மிகப்பெரிய நகரம் எது? டில்லி. இந்தியாவின் தேசிய பாடலை நேஷனல் சாங் எழுதியவர் யார்? பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. பிஎச் அளவுகோல் பிஎச் ஸ்கேல் வரையறை என்ன? பூஜ்ஜியம் தொடக்கம் பதினான்கு. மனிதனின் தூக்கத்தை தூண்டும் ஹோமோன் எது? மெலட்டோனின்.